இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் அறுபது முதல் அறுபத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு சொல்வதை கேட்டு அவருடைய சீடர் பலர், இதை ஏற்றுக்கொள்வது மிக கடினம், இப்பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று பேசிக்கொண்டனர். இது பற்றி தம் சீடர் முணுமுணுப்பதை இயேசு உணர்ந்து அவர்களிடம், நீங்கள் நம்புவதற்கு இது தடையாய் இருக்கிறதா? அப்படியானால் மானிட மகன் தாம் முன்பு இருந்த இடத்திற்கு ஏறிச் செல்வதை நீங்கள் கண்டால் அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊனியல்பு ஒன்றுக்கும் உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. அப்படி இருந்தும் உங்களுள் சிலர் என்னை நம்பவில்லை என்றார். நம்பாதோர் யார் யார் என்பதும் தம்மை காட்டிக் கொடுக்க இருப்பவன் யார் என்பதும் இயேசுவுக்கு தொடக்கத்திலிருந்தே தெரிந்திருந்தது. மேலும் அவர், இதன் காரணமாகத்தான் என் தந்தை அருள் கூர்ந்தால் அன்றி யாரும் என்னிடம் வர இயலாது என்று உங்களுக்கு கூறினேன் என்றார். அன்றே இயேசுவின் சீடருள் பலர் அவரை விட்டு விலகினர். அன்று முதல் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை. இயேசு பன்னிரு சீடரிடம், நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகிறோம் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஓராம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய போதனையை ஏற்றுக்கொள்வது மிக கடினம் என்று இயேசுடைய போதனையை கேட்டவர்கள், இயேசுனுடைய சீடர்கள் சொல்லுகிறார்கள்.
அப்படி என்ன போதித்தார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து? நானே வானிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு, என் சதையை உண்டு என் இரத்தத்தை குடித்தால் ஒழிய நிலை வாழ்வை பெறமாட்டீர்கள் என்று சொல்லுகிற பொழுது, நாம் நிலை வாழ்வை பெற இவர் எப்படி தன்னுடைய உடலை இரத்தத்தை கொடுக்க முடியும் என்ற ஒரு கேள்வி அவர்களிடத்திலே பிறக்கிறது. அந்த கேள்விக்கான பதிலை அவர்கள் தேடவில்லை. மாறாக இப்பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று அவர்களுக்குள்ளாக பேசிக் கொள்ளுகிறார்கள், முணுமுணுத்துக் கொள்ளுகிறார்கள். பதிலை தேடாமல் கேள்வியை வைத்து கொண்டு தங்களுக்குள்ளாக முணுமுணுத்து இயேசுவை விட்டு விலகிச் சென்று விடுகிறார்கள். இப்படியாக ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருகிற பொழுது உறுதியாக தெளிவு பெற்றவர்களாக நாம் ஆண்டவரை சிக்கன பற்றி கொள்ள வேண்டும். யோசுவாவினுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். அவர் வாழ்ந்த காலத்திலே இஸ்ரேல் மக்கள் உண்மையான எகிப்திலிருந்து விடுதலை கொடுத்து தங்களை மீட்டு வந்த அந்த தெய்வத்தை வழிபடக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். அதே வேளையிலே புறவினத்து மக்களின் தெய்வத்தையும் அவர்கள் வழிபடும்படியான ஒரு வகையான இரட்டை மனநிலை கொண்டவர்களாய் இருக்கிறார்கள். அந்த சமூகத்திலே, அந்த சூழலிலே யோசுவா சொல்லுகிறார், நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம் என்று உறுதியான மனநிலையோடு இருக்கிறார். இந்த உறுதியைத்தான், இந்த தெளிவைத்தான் இன்றைய நற்செய்தியிலும் பேதுருவிடம் பார்க்கிறோம். சீடர்களெல்லாம் இயேசுவை விட்டு விலகிச் செல்லுகிற பொழுது இன்னும் இப்பேச்சை கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று கேள்வி எழுப்பி அவரை விட்டு சென்ற அந்த சூழலிலும் கூட பேதுரு சொல்லுகிறார், யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் உம்மிடம் தானே இருக்கின்றன. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நிலை வாழ்வை அளிக்கக்கூடிய வார்த்தைகள் நம் ஆண்டவர் இயேசுவிடம் உள்ளது. அவரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை பேதுரு உணர்ந்தார். அவர் துணிவோடு, எல்லோரும் அவரை விட்டு அதிகமானோர் விலகிச் சென்றாலும் அவர் உறுதியோடு இருந்தார். இந்த பேதுருவை போல, இந்த யோசுவாவை போல நாமும் நம் வீட்டாரும் நம்முடைய விசுவாசத்தில் உறுதியாய் இருக்கிறோமா? பாறையின் மீது கட்டப்பட்ட விசுவாசத்தை போல நம்முடைய விசுவாசம் இருக்கிறதா? அல்லது ஒவ்வொரு நாளும் ஒரு தெய்வத்தை தேடி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோமா? பல நேரங்களிலே அன்பு நிறைந்த நம் ஆண்டவருடைய அருளை, ஆசீர்வாதத்தை உணராமல் நாம் சோசியம் பார்ப்பது, நல்ல நேரம் பார்ப்பது என்று பல நேரங்களிலே நாம் தவறான பாதையிலே பயத்தினால் பயந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் படைத்த ஒவ்வொரு நாளும் நல்ல நாள் தான். அவர் ஒவ்வொரு நாளும் நம்மை அன்பு செய்யக்கூடியவர், நம்மை மன்னிக்க கூடியவர். அவர் நம்மை தண்டித்து, நம்மை பயமுறுத்தி, நம்மை அவர் தண்டிக்கவோ தீர்ப்பிடவோ விரும்புவதில்லை. மாறாக நாம் அவரிடத்திலே தேடி வருகிற பொழுது அன்போடு அரவணைத்து ஏற்றுக்கொண்டு புதிய வாழ்வை கொடுப்பவர், வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் கொண்டிருக்கக்கூடிய ஆண்டவர் நாம் வாழ்வு பெற வேண்டும் என்றுதான் நினைக்கிறார். எனவே அந்த ஆண்டவரிடத்திலே உறுதியான விசுவாசம் கொண்டவர்களாய் இருப்போம். நம்முடைய பிள்ளைகளுக்கும் அந்த நம்பிக்கையை கொடுப்போம். குறிப்பாக வாழ்க்கையின் இக்கட்டான சூழ்நிலைகளிலே சோர்ந்து போய்விடாமல் தெளிவோடு இருக்க வேண்டும். நமக்குள்ளாக கேள்விகள் இருக்கிறது என்று சொன்னால், கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள் உறவுகளிடையே உறவு சிக்கல் இருக்கிறது இல்லை என்று சொன்னால், தங்களுக்குள்ளாக முணுமுணுத்துக் கொள்ளாமல் அமர்ந்து பேசுங்கள், கலந்து ஆலோசித்து நல்ல முடிவை எடுங்கள். நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். நீங்கள் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபம் செய்யுங்கள். ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த சிக்கல், இந்த பிரச்சனை மாற வேண்டும் என்று ஜெபம் செய்து கொண்டு நீங்கள் குடும்பமாய் இணைந்து பேசுங்கள். நிச்சயமாக ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அங்கே இருக்கும். ஆண்டவர் வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகளை கொண்டிருப்பவர். அந்த வார்த்தையை ஒவ்வொரு நாளும் எடுத்து வாசிப்போம். அந்த வார்த்தையின்படி நாம் வாழ்ந்து காட்டுவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபம் செய்யக்கூடியவராய் இருக்கலாம். அது போதாது. நாம் குடும்பமாய் குழுவாய் இணைந்து ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் குடும்பமாய் இணைந்து ஜெபியுங்கள். யோசுவா சொன்னது போல, நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் புரிவோம் என்று சொன்னது போல, நாம் குடும்பமாய் இணைந்து ஜெபம் செய்வோம். குடும்பமாய் இணைந்து தர்ம காரியங்களில் ஈடுபடுவோம். இறைவன் நம்மை, நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நிலை வாழ்வை நமக்கு பரிசாய் கொடுப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. வாழ்வு தரும் வார்த்தைகளை கொண்டிருக்கும் எங்கள் ஆண்டவரே இயேசுவே, மெசியாவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களை ஆசீர்வதிக்க விரைந்து வாரும். எங்களோடு எங்கள் குடும்பத்திலே எங்கள் வீட்டிலே பிரசன்னமாயிருந்து எங்களை வழிநடத்துவீராக.
இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் இயேசு தெய்வமே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல இயேசு ஆண்டவரே, பேதுருவை போல் நாங்களும் உம்மை சிக்கன பற்றி கொள்ளவும் விசுவாசத்தில் நிலைத்திருக்கவும் நீர் எங்களை ஆசீர்வதியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர், வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடமே உள்ளது என்று பேதுரு கண்டுகொண்டது போல ஆண்டவரே நாங்கள் கண்டுகொள்ளும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதியும். யோசுவாவை போல நாங்களும் எங்கள் வீட்டாரும் என்னாலும் உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பவர்களாய் உம்முடைய வார்த்தையின்படி வாழக்கூடியவர்களாய் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் தொட்டு குணப்படுத்துவீராக. இதோ அவர்களுக்கு தேவையான மருத்துவ செலவிற்கு தேவையான பொருளாதார உதவிகள் கிடைக்கும்படியாய் நீர் செய்தருளும். ஆண்டவரே, இந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீரே நம்பிக்கையினால் உறுதிப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளோடு ஆண்டவரே எத்தனையோ பிள்ளைகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இதோ அவருடைய உழைப்பை ஆசீர்வதியும். அந்த உழைப்பின் வழியாக அவர்களுக்கு தேவையான பொருளாதார நலன்களை கொடுப்பீராக. இதோ குடும்பத்திற்காய் வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் படித்து கொண்டும் வேலை செய்து கொண்டும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் பாதுகாத்தருளும் ஆண்டவரே. எந்த தீய பழக்க வழக்கங்களும் எந்த விபத்தும் எந்த நோய் நொடிகளும் எங்களை நெருங்காதபடியாய் ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. உம்மையே நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் கைவிட மாட்டீர் என்ற விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு தெய்வமே, இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்கள் எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபம் செய்கிறோம். நீரே இந்த ஆன்மாக்களுக்கு விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் கொடுப்பீராக. இந்த நாளிலே நீரே எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. இயேசுவே, எது நல்லது என்பதை நீரே எங்களுக்கு சுட்டி காண்பித்து நீரே எங்களை கரம் பிடித்து நல்ல பாதையிலே வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகி கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.